இதனைத் தொடர்ந்து முதல் முன்கால் கட்ட போட்டியாக ஆட வேண்டிய அணிகள் PDK Meera boys Pudukkottai அவர்களை எதிர்கொள்ளும் அணி உழவன் வெட்டிக்காரம்பாளையம். தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் வெற்றி புள்ளி புதிய திராவிட கழகம் அமர் பொன்னுரை அணியினர் தட்டிச் சென்றுள்ளனர். புதிய திராவிட கழகம் 2 வெற்றி புள்ளிகளையும் அன்பு தம்பி பி வெற்றி புள்ளியும் அணியினர் புள்ளியை துவங்கவில்லை. ஆடியன்ஸ் கொஞ்சம் உற்சாகப்படுத்தினீங்கன்னா நல்லா இருக்கு மேட்ச். அருமை அருமை அருமையான 2 வெற்றி புள்ளிகள்.
5-1. புதிய திராவிட கழகம் 5, அன்பு தம்பி 1. டைமர் ஃபார் புதிய திராவிட கழகம். டைமர் ஃபார் அன்பு தம்பி. புதிய திராவிட கழகம் 5, சண்முகம் நினைவு அன்பு தம்பி 1 வெற்றி புள்ளியில். ஃபேவர் புதிய திராவிட கழகம் அவள் போன்ற அணியினர் 4 வெற்றி புள்ளிகளில் முன்னிலையில்.
இதனை அடுத்து முதல் முன்கால் கட்ட போட்டியில் ஆட வேண்டிய அணி PDK Meera boys Pudukkottai அவர்கள் எதிர்த்து உழவன் வெடிக்காரம்பாளையம் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். இதனை அடுத்து நாகராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்துகின்ற இந்த மாபெரும் கபாடி தொடர் போட்டியில் முதல் முன்கால் கட்ட போட்டியாக PDK Meera boys Pudukkottai அவர்களை எதிர்த்து உழவன் வெடிக்காரம்பாளையம் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
புதிய திராவிட கழகம் 5, சண்முக நினைவு அன்பு தம்பி 2 வெற்றி புள்ளியில். ஃபேவர் புதிய திராவிட கழகம் பூந்தரை.
PDK Meera boys Pudukkottai அவர்கள் எதிர்த்து உழவன் வெடிக்காரம்பாளையம். முதல் முன்கால் கட்ட போட்டியில் உழவன் வெடிக்காரம்பாளையம் அவர்கள் எதிர்த்து PDK Meera boys Pudukkottai தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
அன்பு தம்பி 3 வெற்றி புள்ளிகள், புதிய திராவிட கழகம் 5 வெற்றி புள்ளிகள். 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் புதிய திராவிட கழகம் அவல் பூத்துறை அணியினர். போட்டி விறுவிறுப்பா இருக்குது. நீயா நானா அப்படின்னு ஆடுறாங்க. பார்ப்போம். டி மேட்டுப்பாளையம் 4 வெற்றி புள்ளிகளையும் புதிய திராவிட கழகம் 5 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளனர். ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் புதிய திராவிட கழகம்.
அண்ணா ஒரே ஆடு மாற்றிக்கோங்க, ஆடு மாற்றிக்கோங்க.
புதிய திராவிட கழகம், புதிய திராவிட கழகம் 5, அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் 4.
5-5.
இரு அணியும் சம.
மொடக்குறிச்சி தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய உயர் திரு VP Subramaniam ex-MLA அவர்களை நாகராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் நம்ம ஊர் சமூக அறக்கட்டளை சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாகராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்துகின்ற 48ஆம் ஆண்டு கபடி திருவிழாவிற்கு இங்கே எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய VP Sivasubramanian எக்ஸ்எம்எல்ஏ அவர்களை, அவரோடு வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
சண்முகம் நினைவு அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம் 7 வெற்றி புள்ளிகள். புதிய திராவிடர் கழகம் பூந்துறை 5, 7-5. தம்பி ரெண்டு டீமுக்கு டைம் அவுட் முடிஞ்சிச்சு. அன்பு தம்பி 7, புதிய திராவிடர் கழகம் 5. அன்பு தம்பி 8, புதிய திராவிடர் கழகம் பூந்துறை 5. பி மேட்டுப்பாளையம் 9, பூந்துறை 6, 6-9.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணம் களம் காண வேண்டிய அணிகள் முன் கால் கட்ட PDK Meera boys Pudukkottai, Uzhavan Vedikarampalayam. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
அன்பு தம்பி 10 வெற்றி புள்ளிகள். புதிய திராவிடம் பூந்துறை 6 வெற்றி புள்ளிகள். 10க்கு 6, 4 புள்ளிகள் முன்னிலையில் அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம். அன்பு தம்பி 10, பூந்துறை 6.
3.4.
சண்முகம் நினைவு அன்பு தம்பி 13, புதிய திராவிட கழகம் பூந்துறை 6. 13க்கு 6.
arachalur அருள்மிகு பொன் மாரியம்மன் ஸ்ரீ பொன் அரசாலையம்மன் குண்டம் மற்றும் தேர் திருவிழாவை முன்னிட்டு நாகராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் நம்ம ஊர் சமூக அறக்கட்டளை இணைந்து நடத்துகின்ற 48ஆம் ஆண்டு மாநில அளவிலான கபடி போட்டியிலே பல்வேறு மாவட்டத்திலிருந்து பல்வேறு தலைசிறந்த அணிகள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றன. முன் கால்கட்ட போட்டி இப்பொழுது துவங்கவிருக்கிறது. முன் கால்கட்ட போட்டியிலே மிக சிறந்த அணிகள் எல்லாம் விளையாட இருக்கின்றன. நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், புதுக்கோட்டை. இல்ல
ஹலோ 13-6. அன்பு தம்பி 13, புதிய திராவிட கழகம் 6.
அற்புதமான போட்டியெல்லாம் துவங்கவிருக்கின்றது. இந்த இனிய விழாவிற்கு எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய மொடக்குறிச்சி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலர் பெரும் மதிப்பிற்குரிய V P Sivasubramaniam ex-MLA அவர்களையும், அவர்களோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய திரு கணபதி அவர்கள் எக்ஸ் சேர்மன் மொடக்குறிச்சி ஒன்றியம் மற்றும் மயில் என்கின்ற டி சுப்பிரமணியம் அவர்கள் ஒன்றிய வைஸ் சேர்மன், முன்னாள் மொடக்குறிச்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் விஷ்ணுஸ்ரீ எர்த் மூவர்ஸ் மொடக்குறிச்சி மற்றும் இனிய விழாவிற்கு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கொடுமுடி ஒன்றிய கவுன்சிலர் மதிப்பிற்குரிய திரு பரமசிவம் அவர்கள், திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கள்ளிப்பாளையம் மற்றும் திரு வாசுதேவன் அவர்கள் எக்ஸ் ஒன்றிய குழு உறுப்பினர் மற்றும் சிவகிரியிலிருந்து இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய திரு ராமசாமி அவர்கள், சிவகிரியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய திரு பெரியசாமி அவர்கள் ஆகியோர்களை எங்களுடைய நாகராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் நம்ம ஊர் சமூக அறக்கட்டளை சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ரசிக பெருமக்களே, இப்போட்டி முடிந்தவுடன் மிக அற்புதமான பரபரப்பான போட்டிகள் நடந்து 8 முன் கால்கட்ட போட்டி ப்ரீ குவார்டர் ஃபைனல் நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அனல் பறக்கும் 4 கால்கட்ட போட்டிகள், 2 அரையிறுதிப் போட்டிகள், இறுதிப் போட்டி என அற்புதமான போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. மிக சிறப்பான அணிகள் எல்லாம் இங்கே வருகை புரிந்திருக்கின்றன.
சந்தோஷ்ண்ணா சார்ஜ் போட்டாங்க, போய் வாங்கிக்கோ. ஆ.
அன்பு தம்பி 17, புதிய திராவிட கழகம் பூந்துறை 7.
அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் 17, புதிய திராவிடர் கழகம் 7.
இதனைத் தொடர்ந்து முதல் முன்கால் கட்ட போட்டியாக ஆட வேண்டிய அணிகள் PDK Meera boys Pudukkottai, அவரை எதிர்கொள்ளும் அணி வெட்டிக்காரன்பாளையம் உழவன், உழவன் வெட்டிக்காரன்பாளையம். இதனைத் தொடர்ந்து முதல் முன்கால் கட்ட போட்டியாக ஆட வேண்டிய அணிகள் PDK Meera boys Pudukkottai, Uzhavan Vettikaranpalayam.
இரண்டாவது முன்கால் கட்ட போட்டியில் ஆட வேண்டிய டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் அவர்கள் எதிர்த்து CFCC Arachalur. இதனை அடுத்து CFCC Kasi friends club Arachalur அவர்களை எதிர்த்து டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம். இரண்டாவது முன்கால் கட்ட போட்டியில் ஆட வேண்டிய CFCC Arachalur அவர்களை எதிர்த்து டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம். முதல் முன்கால் கட்ட போட்டியில் ஆட வேண்டிய PDK Meera boys Pudukkottai, Uzhavan Vedikarampalayam.
நான் ஸ்கோர் அனௌன்ஸ் பண்ணிடுறேண்ணா.
கணே அன்பு தம்பி ஏ 18, புதிய திராவிட கழகம் 7. 7-18, 7-18.
சரிண்ணா. இல்லை இல்லை இல்லை.
அன்பு தம்பி 18, புதிய திராவிட கழகம் 7. கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். இதனை அடுத்து நாகராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்துகின்ற இந்த மாபெரும் கபடி தொடர் போட்டியினுடைய முன் கால்கட்ட போட்டி. அந்த முன் கால்கட்ட போட்டியில் முதல் சுற்று போட்டியாக PDK Meera boys Pudukkottai அவர்கள் எதிர்த்து உழவன் வெடிக்காரம்பாளையம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. PDK Meera boys Pudukkottai, Uzhavan Vedikarampalayam. இப்பொழுது அறிவித்து விட்டோம். முதல் முன்கால் கட்ட போட்டியில் ஆட வேண்டிய PDK Meera boys Pudukkottai, Uzhavan Vedikarampalayam விரைந்து ஆடுகளம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். கடைசி 4 நிமிடம்.
தம்பி உழவன் வெடிக்காரம்பாளையம் PVK Meera boys Pudukkottai. உடனடியாக இப்போட்டி முடிந்த உடனே களமிறங்கணும், காலதாமதப்படுத்தக்கூடாது. காலதாமதப்படுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எந்த டீம் இறங்குதோ அந்த டீம் வெற்றி பெற்றதை அறிவிச்சிருவோம். Uzhavan Vedikarapalayam PVK Meerabai Pudukkottai. Jose குயிக்காக ரெடியாகி வந்துடணும். தியாகு சொல்லிட்டு குயிக்காக வந்துடணும். ஏன்னா சீஃப் கெஸ்ட் வெயிட் பண்ணுறாங்க, அவங்க போட்டி துவக்கி வைக்கணும்.
கடைசி 3 நிமிடம் ஆடுகின்ற இரண்டு அணிகளுக்கும் லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
கார்த்திக், ஜட்டு கார்த்திக், ஜட்டு கார்த்திக், ஜட்டு கார்த்திக்.
9-19. 9 Poonthurai ANBU THAMBI A P Mettupalayam Shanmuga நினைவு 19. கடைசி 2 நிமிடம். PDK Meera boys Pudukkottai Uzhavan Vedikarampalayam விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். கண போட்டி முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வாங்க பார்க்கலாம். PDK Meera boys Pudukkottai Uzhavan Vedikarampalayam விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். 11 பூந்துறை புதிய திராவிட கழகம், 19 சண்முக நினைவு அன்பு தம்பி ஏ. 8 வெற்றி புள்ளி முன்னிலையில் சண்முக நினைவு அன்பு தம்பி. கடைசி நிமிட ஆட்டம், லாஸ்ட் மினிட்ஸ்.
இதனைத் தொடர்ந்து முதலாவது முன்கால் கட்ட போட்டியிலே களம் காண வேண்டிய அணிகளான தமிழகத்தின் நட்சத்திர வீரர்களை கொண்ட அற்புதமான அணியான டிவிகே மீராபாய் புதுக்கோட்டை அணியும் அவர்களை எதிர்கொண்டு ஈரோடு மாவட்டத்தினுடைய அற்புதமான வீரர்களை உள்ளடக்கிய உழவன் வெடிகாரன்பாளையம் அணியும் களம் காண இருக்கின்றார்கள்.
இவ்வாட்டத்தில்
கண்ணன்.
அன்பு தம்பி டீம் வெற்றி பெற்றுள்ளனர்.
உழவன் வெடிகாரன்பாளையம், டிவிகே மீராபாய் புதுக்கோட்டை. தம்பி கொஞ்சம் குயிக்கா.